அனைவருக்கும் வணக்கம். நாளைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப புனிதமான ஒரு திதி நாள் வருகிறது. அதாவது செப்டம்பர் 2ஆம் தேதி அமாவாசை தினம் வருகிறது. இந்த அமாவாசை சிவபெருமானுக்குரிய வழிபாட்டு தினமான திங்கட்கிழமையில் வருவது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் திங்கட்கிழமைகளில் வரக்கூடிய அமாவாசையை நாம் சோமவாத அமாவாசை அப்படின்னு சொல்கிறோம். இந்த சோமவாத அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு திதி நாளாக பார்க்கப்படுகிறது. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை மாதம் மாதம் வரும். மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசை என்று நாம் நம்மளுடைய முன்னோர்களை, இறந்தவர்களை, பித்ருக்களை நாம் நினைவு கூறுவது, அவர்களுக்கெனவே அந்த நாளை நாம் ஒதுக்குவது, அவர்களுக்காகவே விரத வழிபாடுகளை நாம் கடைபிடிப்பது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நாம் செய்வதுண்டு. ஆனால் மங்களகரமான விஷயங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த திதி அப்படிங்கிறது உகந்தது கிடையாது. சுபமங்கள காரியங்கள், அதாவது கிரகப்பிரவேசம், நிச்சயதார்த்தம், வளகாப்பு, திருமணம், இந்த மாதிரியான சுபமங்கள நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு அமாவாசை அப்படிங்கிறது ஒரு அதற்கென ஒதுக்கப்பட்ட ஒரு நாளோ நேரமோ அது கிடையாது. அமாவாசை அப்படின்னு சொன்னாலே நாம் நம்மளுடைய முன்னோர்களுக்கு தான் முதல் மரியாதை கொடுக்குறோம். முதல்ல நாம் வழிபடக்கூடிய இறை வழிபாடு கூட இதற்கு பிறகு தான் நாம் செய்வோம். முன்னோர்களுக்கு தான் முதல் வழிபாடு. அவர்களுக்கு நாம் திதி தர்ப்பணம் கொடுக்கறது, சிரார்த்தம் கொடுக்கறது போன்ற அனைத்து வகையான வழிபாடுகளையும் தான தர்மங்களையும் மேற்கொள்ளக்கூடிய, அவர்களை நினைவு கூர்ந்து அவர்களுடைய பசியார நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா நாம் அமாவாசை தினத்தில் தான் நாம் செய்வோம். அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசை அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் பலதரப்பட்ட கஷ்டங்களை அனுபவித்திருப்பீங்க. நிறைய விஷயங்களை நீங்கள் கஷ்டப்பட்டிருப்பீங்க. உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அடுக்கடுக்கான பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா கையில் காசு எவ்வளவு சம்பாதித்தாலும் கையில் காசு தங்காமல் இருந்திருக்கும். திருமண வயதை எட்டியும் இன்னும் திருமணம் ஆகாமல் தள்ளி போயிருக்கும். திருமணம் அடைந்தவர்களுக்கு குழந்தை பேறு இல்லாமல் இருந்திருக்கும். கடன் பிரச்சனை தொல்லை கொடுத்துருக்கும். இப்படி பார்த்தீங்கன்னா பல வகையான பலதரப்பட்ட பிரச்சனைகளை ஒவ்வொரு மனிதர்களும் அனுபவித்திருப்பாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள், அதாவது திருமண வயதில் திருமணமாகாமல் இருக்கிறது, திருமணமாகியும் குழந்தை பேர் இல்லாமல் இருக்கிறது, எவ்வளவு சம்பாதித்தாலும் கையில் பணம் இல்லாமல் இருக்கிறது, வீட்டில் நிம்மதி இல்லாமல் சந்தோஷம் இல்லாமல் இருப்பது போன்ற இந்த மாதிரியான பிரச்சனைகள் பெரும்பாலும் பித்ருக்களினுடைய சாபத்தாலையும் பித்ரு தோஷம் இருக்கிறதுனாலையும் ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை.
இந்த பிரச்சனையை நாம் நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னா அமாவாசை தினத்தன்று நாம் பித்ருக்களை முறையாக வழிபட வேண்டும். பித்ருக்களை நாம் முறையாக வழிபடுறோம், அவங்களுக்கு தான தர்மங்களை சரியாக நாம் பண்ணுறோம், எந்த குறையும் இல்லாமல் நாம் தான தர்மங்களை மேற்கொள்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் மட்டுமே நமக்கு பித்ரு தோஷத்துலேருந்து விலக இது பண்ண முடியும். ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய அமாவாசைக்கும் ஒவ்வொரு பலன்கள் இருக்குது. ஒவ்வொரு விதமான கிழமைகளுக்கும் 7 கிழமைகள் இருக்குது. அந்த 7 கிழமைகள் வரக்கூடிய அமாவாசைக்கும் நமக்கு ஒவ்வொரு மகத்துவம் நிறைந்திருக்கு. அந்த வகையில் சிவபெருமானுடைய வழிபாட்டுக்குரிய கிழமையான திங்கட்கிழமை அமாவாசை வருவது அதிசக்தி பெற்ற ஒரு அமாவாசை தினம் அப்படின்னு சொல்லலாம். இந்த தினத்தில் நம்மளுடைய கஷ்டங்களை போக்குறதுக்கும் நமக்கு வரக்கூடிய ஆபத்துக்களை நாம் விலக்கி கொள்வதற்கும் அமாவாசை திதியை நாம் எவ்வாறு கடைபிடிக்கணும், எந்த முறையில் நாம் நம்மளுடைய முன்னோர்களுக்கு நாம் திதி தர்ப்பணம் ஆகியவற்றை மேற்கொள்ளணும் அப்படிங்கிற மாதிரியான பல தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை தினம் ஒவ்வொரு மாதமும் வரும். ஒவ்வொரு மாதமும் நாம் இறை வழிபாட்டை மேற்கொள்கிறோம், நம்மளுடைய முன்னோர்களை நாம் நினைவு கூர்கிறோம். ஆனால் ஒரு சிலர் பார்த்திங்க அப்படின்னா வருடம் வருடம் வரக்கூடிய ஒரு சில அமாவாசை, தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலயபட்ச அமாவாசை, இந்த மாதிரி தினத்தில் மட்டும்தான் என்ன பண்ணுவாங்க, முன்னோர்களை நினைவு கூர்ந்து முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணத்தை மேற்கொள்வாங்க. ஆனால் நாம் வருடத்திற்கு ஒரு முறையோ இல்லை வருடத்திற்கு 3 முறையோ செய்வது அப்படிங்கிறத காட்டிலும் மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசை அன்று நாம் நம்மளுடைய முன்னோர்களை வழிபட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய நற்பலன்கள் நமக்கு கிடைக்கும். நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து வித துன்ப துயரங்களும் போயிடும். பித்ரு தோஷங்கள் விலக, பித்ருக்களினுடைய சாபம் விலக நாம் ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று நாம் நம்மளுடைய முன்னோர்களை வழிபடுவது அப்படிங்கிறது மிகவும் சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா முன்னோர்களை எப்படி வழிபடும், மாதம் மாதம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, காலையில் எழுந்து குளித்து விட்டு நீர்நிலைகளுக்கு சென்று ஸ்நானம் செய்துவிட்டு நம்மளுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பது அப்படிங்கிறது வழக்கம். தானங்களையும் நாம் வழங்குவோம். இந்த மாதிரி திதி தர்ப்பணம் கொடுக்கும்போது அமாவாசை தினங்களில் நம்மளை தேடி நம்மளுடைய முன்னோர்கள் வருவாங்க. அவர்களுடைய ஆசீர்வாதமோ அவர்களுடைய அவர்கள் மனம் மகிழும்படியாக நாம் கொடுக்கக்கூடிய திதி தர்ப்பணம் அமைய பெற்றால் நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகமான பலன்கள் கிடைக்கும். ஆனால் அவர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய தானமோ தர்மங்களோ நாம் கொடுக்கக்கூடிய தர்ப்பணமோ முழு மனதுடன் கொடுக்கணும். அதாவது தான தர்ப்பணம் செய்கிறவங்க வீட்டுக்கு வந்து யாருக்காவது ஒரு 5 பேருக்காவது அன்னதானத்தை மேற்கொள்ளணும். அன்னதானம் கொடுக்கணும். நம்ம இத்தனை பேருக்கு சமைக்கணுமா, இத்தனை பேருக்கு நாம் கொடுத்தே ஆகணுமா, ஒரு 2 பேருக்கு கொடுத்தால் போதாதா, இல்லை ஒருவருக்கு மட்டும் நாம் கொடுத்தா போதாதா அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு ஒரு கஷ்டத்தோடு நீங்கள் சமையல் பண்ணி தானம் கொடுக்குறீங்க, அன்னதானம் கொடுக்குறீங்க அப்படின்னா அது பித்ருக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இதனால் உங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து விளைய வாய்ப்புகள் இருக்குது. பித்ரு சாபத்திற்கும் பித்ரு தோஷத்திற்கும் நீங்கள் ஆளாக வேண்டியதாகவும் இருக்கலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களால் எவ்வளவு கொடுக்க முடியும், ஒரு அன்னதானம் கொடுக்குறீங்க, எங்களால் இத்தனை பேருக்கு முடியும் அப்படின்னும் போது நீங்கள் அத்தனை பேருக்கு மட்டும் நீங்கள் பண்ணுங்க. முடியாது அப்படின்ற பட்சத்தில் நாம் இதை செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் அது ஏர்வாகாது. அதற்கு மாறாக உங்களுக்கு அது கஷ்டத்தையும் சாபத்தையும் தோஷத்தையும் விளைவிக்கும். அதனால் உங்கள் கையில் எவ்வளோ இருக்குது, ஒருவருக்கு கொடுங்க, மனதார கொடுங்க. உங்களுடைய பித்ருக்களை எண்ணி பித்ருக்களுக்கு அந்த தானங்கள் போய் சேர வேண்டும், அவர்கள் மனம் குளிர வேண்டும் அப்படின்னு மனதார எண்ணி நீங்கள் அவர்களுக்கு அந்த தான தர்மங்களை மேற்கொள்ளுங்க. இல்லை நாங்கள் இத்தனை பேருக்கு கொடுத்தால் மட்டுமே எங்களுக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கஷ்டப்பட்டோ சிரமப்பட்டோ இத்தனை பேருக்கு செய்யணுமே அப்படின்ற ஒரு அலுப்போடையோ நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் அது உங்களுடைய பித்ருக்களுக்கு ஏர்வாகாது, மாறாக உங்களுக்கு தோஷத்தையும் சாபத்தையும் வழங்கிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. காலையில் எழுந்திருச்சு குளித்து விட்டு பெண்களை பொறுத்த வரைக்கும் தலைஸ்தானம் செய்துவிட்டு பட்டினி இல்லாமல் சமைத்து உங்களுடைய முன்னோர்களை நீங்கள் வழிபடலாம். ஆணாக இருக்கக்கூடிய பட்சத்தில் கோவிலுக்கோ குளக்கரைக்கோ ஆற்றங்கரையிலேயோ, அப்படி இல்லைன்னா கடற்கரைக்கோ சென்று நீங்கள் தான தர்மங்களை மேற்கொள்ளலாம். ஒவ்வொரு மாதமும் கடற்கரைக்கு போய் இந்த மாதிரி தான தர்மங்களை மேற்கொள்ள முடியாதவர்கள் வீட்டிலேயே உங்களுடைய தர்ப்பணங்களை நீங்கள் கொடுக்கலாம், திதிகளை கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் முழு மனதோடு கொடுங்க. உங்களுடைய பித்ருக்களுக்கு முன்னோர்களுக்கு அது மனதார மகிழ்ச்சிப்படுத்தணும் அப்படிங்கிறத மனதில் வைத்து கொண்டு நீங்கள் கொடுப்பது அவசியமாகிறது. அதற்கு பிறகு கட்டாயம் காகத்திற்கு உணவளித்ததுக்கு பிறகு தான் நீங்கள் உணவுகளை சாப்பிட வேண்டியதும் முக்கியமான ஒன்று. காகத்திற்கு வைக்காமல் உணவுகளை நீங்கள் உண்ணக்கூடாது. அதே மாதிரி அமாவாசை தினத்தன்று வெளியில் கோலம் இடுவதையும் முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. அதே போல் காலையில் மதியத்தோடு நமக்கு அமாவாசை முடிகிறது. மதியத்திற்கு பிறகு அமாவாசை கிடையாது அப்படின்னு அமாவாசை முடிகிற வரைக்கும் அந்த ஒரு நாளில் வந்து மதியம் வரைக்கும் இருக்குது அமாவாசை. நாம் காலையில் நம்மளுடைய பிரார்த்தனைகள், நம்மளுடைய திதி தர்ப்பணத்தை மேற்கொண்டுட்டு மதியத்துக்கு மேலே நம்ம அசைவத்தை சாப்பிட்லாம் அப்படின்னு நினைக்காதீங்க. அது மிகப்பெரிய தவறு. இதால் மிகப்பெரிய விளைவுகள் உங்களுக்கு ஏற்படலாம். ஒரு நாள் முழுவதும் இருக்குன்னா அந்த நாள் முழுவதும் நீங்கள் இருந்துதான் ஆகணும்.